omshanti. इच्छा मात्रम अविद्या की स्थिति का अनुभव करो और कराओ. ஆசைகளே அறியாத நிலையை தானும் அனுபவம் செய்யுங்கள், பிறருக்கும் அனுபவம் செய்வியுங்கள். आपने कोई सेवा अभी अभी की और अभी अभी उसका फल ले लिया तो जमा कुछ नहीं हुआ, कमाया और खाया. நீங்கள் இப்போது ஏதோ சேவை புரிந்தீர்கள், உடனடியாக அதன் பலனை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் சேமிப்பு என்று எதுவும் இருக்காது. சம்பாதித்தீர்கள், அதை சாப்பிட்டும் விட்டீர்கள். உஸ்மே ஃபிர் will power நஹி ரஹத்தி. அப்போது மன உறுதியும் वो अंदर से कमज़ोर रहते हैं, शक्तिशाली नहीं, काली काली रह जाते हैं. அவர்கள் உள்ளுக்குள் பலவீனமாக இருந்து விடுகிறார்கள், சக்தி வாய்ந்தவராக இருப்பதில்லை, வெறுமையாக இருந்து விடுகிறார்கள். जब ये बात खत्म हो जाएगी तब निराकारी, निरअहंकारी और निर्विकारी स्थिति स्वतः बन जाएगी. எப்போது இந்த விஷயம் முடிந்து போய்விடுமோ அப்போது நிராகார, அகங்காரமற்ற மற்றும் விகாரங்களற்ற நிலை தானாகவே உருவாகிவிடும். omshanti.